ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச மைசூர் பாக்கு ரெசிபி செய்ய போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு கடல மாவு ஒரு கப்பு இந்த பவுல்ஸில் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு வந்து கடல மாவு, இதே பவுல்ஸ் அளவில் ரெண்டு கப்பு சர்க்கரை, மூணு கப்பு ஆயில். இதுதான் மெஷர்மெண்ட்டு. எப்படி செய்யலான்னு செய் செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பு ஆயில் அளவுக்கு நான் வந்து கடல மாவில் வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்சடாக நல்லா அர அடிச்சுக்க போகிறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மூணு பங்கு கப்பில் ஆயில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு பங்கு கப்பு ஆயில் எடுத்து முதல்ல வந்து நல்லா கட்டி இல்லாமல் வந்து கடல மாவை வந்து அடிச்சுக்கோங்க. நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. விஸ் விஸ்கு வச்சு நல்லா இந்த பதத்துக்கு வந்து இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து நம்ம கலந்துக்கணும். ஓகேங்களா? பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்துக்கிட்டேன். இப்போ வாங்க சர்க்கரை பாக்கு ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து ரெண்டு பங்கு அளவு ஆயில் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். மைசூர் பாக்கு செய்யலை இது வந்து இந்த ஆயில் வந்து ஹீட்டாகவே இருக்கணும். ஹீட்டாக இருக்கிற ஆயிலை கலந்து கலந்து தான் நம்ம செய்ய போகிறோம். ஹீட் ஆகட்டும், அதுக்குள்ள சர்க்கரை பாக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தவா வச்சு இதில் சர்க்கரை சேர்த்த போகிறேன். ரெண்டு கப்பு சர்க்கரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாம். ஒரு டம்ளர் நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை முழுகிற அளவுக்கு நம்ம வந்து வாட்ரு ஆட் பண்ணிக்கிட்டோம் இல்லைங்களா. நல்லா வந்து கொதி வரட்டும், சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரையிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சர்க்கரை பாகு வந்து நல்லா கரைஞ்சி இது வந்து நல்லா நுர வருது பார்த்தீங்களா. இதுதான் பதம். கம்பி பதம்லாம் இதுக்கு நமக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கடல மாவு மிக்சடை ஆயிலை வந்து நல்லா கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து இது நல்லா சர்க்கரை பாகில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும்.
ஹை ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் வச்சு வச்சு மாறி மாறி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் அந்த திக்னஸ் வரும் நமக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா திக்காகிக்கும். அப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. நடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்க பாருங்கள் ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. ஹீட்டாக இருக்கிற ஆயிலை தான் நம்ம ஊற்றி ஊற்றி கிளற போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடான மைசூர் பாக்கு, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டியாக நம்ம ஊற்றினா அது உள்ளே கடல மாவு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா உள்ளே இழுத்துக்கும். நம்ம ஊற்றி ஊற்றி தான் கிளறணும். ஆயில் வந்து சிம்மில் வச்சு ஹீட்டாகவே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் கைவிடாமல் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த ஆயிலெலாம் உள்ளே வந்து அந்த கடல மாவு வந்து உள்ளே இழுத்து நல்லா வேகும். இப்படியே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு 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 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு ரெண்டு கரண்டி ஆயில் வந்து நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கட்டி விழுற சான்ஸ் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நல்லா கலக்கி தானே ஆயிலில் வந்து மிக்ஸ் பண்ணி தானே ஊற்றிருக்கோம், அதனால் கட்டி விழுகாது. நாம் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் ஆயில் ஊற்றுறேன் ரெண்டு கரண்டி. இந்த ஆயில்லையே பார்த்திங்கன்னா கடல மாவு நல்லா வேகும். பார்த்திங்கன்னா நல்லா திக்காகுது பார்த்திங்களா. சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து கிளறணும். ஹையில் நான் எடுத்துட்டேன், இப்போ சிம்மில் வச்சுருக்கேன் பார்த்திங்களா. இப்போ திக்காகும். அந்த கடல மாவு வாசனை வந்து நமக்கு போகணும். அப்போ தான் வந்து மைசூர் பாக்கு ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். கடல மாவு வாசனை போயிடுச்சுன்னா எண்ணெயில் நல்லா வந்து வெந்து போயிடுச்சுன்னா நல்லா வாசனையாக வரும். உங்களுக்கு நான் எப்படி வந்து எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன், பதத்தை காமிக்கிறேன் இருங்க. இப்போ மறுபடியும் வந்து நான் ஆயில் சேர்த்துறேன். ஆயில் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கடல மாவு வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணி இழுத்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும்.
அப்புறம் கொலஸ்ட்ராலும் ஏறும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இருக்கிற கடைசி ஆயிலையும் ஊற்றிட்டேன். இதுதான் அளவு பார்த்தீங்களா. தவாவில் வந்து ஒட்டவே இல்லை. அப்படியே எடுத்து நாம் வந்து ட்ரேயில் ஊற்றிடலாம். பார்த்தீங்களா, இதுதான் அளவு. Okay, come on.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து ஆறட்டும். ஆறுன வாட்டி நான் வந்து எப்படி வந்து பீஸ் போடுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரான மைசூர் பாக் தயாராகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மைசூர் பாக்கு ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் கீற்று போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பிளேட்லேயே வந்து நான் கீற்று போட்டுக்கிறேன். இப்போ நெய்யே இல்லாமல் வந்து நம்ம ஆயிலே பார்த்திங்கன்னா சூப்பராக மைசூர் பாக்கு தயார் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இன்னும் கொஞ்சம் ஹீ ஹீட்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். பீசஸ் போட்டு உங்களுக்கு நான் பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? வீட்டிலையே சூப்பரான ஈஸியான மைசூர் பாக்கு வந்து ரெசிபி தயார் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான மைசூர் பாக்கு ரெசிபி தயாராகிடுச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.